கண்ணம்மாக்கா ஓ வாரங்கான மாரிச்சினே காண எந்த போயிருத்து குடிக்கு டூர் போயிருத்த மிச்செல்லம்மா ஏறக்கா மக்கள் செப்பலேது லேது கருப்பி அவசரங்கான முடிவு எடுத்துறையா அப்புறம் புக்காடு வச்சிருத்தி சரி சரிக்கா டூர் அண்ணி எல்லோண்ட குடிக்கு போயதே ஓ மன திருப்திக்க அப்புறம் கோடாலே கம்முன் தர ஆட்டம் ஆடிந்தேன் ஆரெண்டா அடங்கேற ஆட்டம் அதிகமாக போயே தவிர லட்சுமி அக்கா நீ கோடால் நிலகணுகிண்டேண்ணா அது எந்தமா நிலகண்டி சரி விட அப்பே நாலே குளி குளிச்சீட்டு சேர்ச்சி தான் சேரே ரேவராச்சி நான் கோடால் சேரண்டேக்கா నా కోడలుండే చేరింది నా కోడలు చేరి చెప్పా నా పేరు తనిఖాన్ చేర్చుకొని నేను చెప్పిండే లక్ష్మీక్క బుడ ఊరు నుండి వచ్చింది తాము నెసరండి అయినా దానికేం నెస్సండి కా మనముండు మనం రాళ్ళు అని వెళ్ళండి బారితని ఊరున్నే ఒకసెడ్డి వచ్చారు కా ఇందువత్త అప్పుడు దాని పార్వతి కన్ను తాకుతాలో ఏమో చవ్వడి అది వేసి கோடாவுக்கு தான் நான் ஆட்டம் ஆடித்தாமா ஆயிரத்து செப்பின் மா தண்ணி விழிச்சிண்டு ஏன் சொல்லம்மா பண்ணிடு வர செப்பேத்து தான் மனம் விழிக்காவால் அனுசரித்து போயினாலும் மனம் குறைஞ்சி போயேமா போ நெடிசே நெடி முடிக்க உண்டு தான் அப்புறம் இட்டிக்கு தண்டக்கா வச்சேன்னு ஏம் லக்ஷ்மிக்கா ஸ்பெஷலுக்கான கண்ணம்மா கத்த மாட்டேன் ப்ளீஸ் சேரு லேச்சலம்மா

பாணிítulo overst له esperar இக்குன்jis பனி концеப்பா suppression மாமா இந்க ம போசி ஊட்ட டூற்று killersrors ദുർഗാല് തലേതുപ്പ് ഏലന്ത എം മാ അപ്പം അതി വെച്ച കയ്യാണിക്ക് വെച്ചു ടീ പെട്ടേ ഓ സുണ്ടിച്ച് എണ്ണിത്ത നസാദ അത് സൂസി ദാ തോട കയ്യൊങ്ങേദി ചെല്ലുമാല പണി ചപ്പത്താ ദ പണിയതോ ரதி மஸ் சூங்கா டாலிது அது தான்டி லேட்டர் படுத்து இருக்கندي வத்தறு இடி அதைய என்ன ஓடி குடி என்னது டீ அம்மூம் जोडச்சிட ஒப்படா ஹலோ ஸ்டூடண்ட்ஸ் என்ன செய்யுது ஹைலைட்ஸ் லேட்டர் கொடுத்து ஃபோன் பர்க்கலா பண்ணியாச்சா காஸ் மீஸ்

போ நீ தள்ளதாக காவான நான் நாடகம் இல்லை இதே தீர்க்குற மாஸ்டர் பிளான்கான பண்ணி எனக்கு பயில முடி கொடுத்து அடி நான் எப்பத்த கெட்டின்னு வச்சு இந்த குசன்ற கெட்டலை கா ரொம்ப நொச்சிடாமா நீ கோடால் பண்ணின பணிக்கு நான் காலே விரிவுண்டு எல்லாம் தப்பிச்சேட் ചെറുണ്ടീൻ പോയി ഉടുക്കുമുൾപ്പെട്ടിന്ന് വെച്ച് ഓത്തനെച്ച